வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், நாங்கள் சூரியகுமார். இப்போ கவர்மெண்ட் சைடில் இருக்கிற updates, இன்றைக்கி முக்கியமான updates ஒரு சில updates பார்க்க போகிறோம். இப்போ தான் முத மாதிரி நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட், ஆர்டிஇன்னு சொல்கிற அந்த தனியார் பள்ளியில் கட்டாய கல்வி படிக்கிறதுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குற அந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இன்றைக்கி லாஸ்ட் டேட்டு. அதனால் இன்றைக்கி யாருமே அப்ளை பண்ணாதீங்கன்னா இன்றைக்கி மிஸ் ப மிஸ் பண்ணாமல் இப்போ அப்ளை பண்ணிடுங்க. இந்த ஒரு அப்டேட்டு. ரெண்டாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நேற்று ஒரு அறிவிப்பு வந்து முதல்வர் வெளியிட்டிருக்கிறாரு. கூட்டுறவுத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா கார் லோனு, பைக் லோனு, அப்புறம் வந்துட்டு ஹவுசிங் லோனு அதெல்லாம் கூட வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா முதற் முதற்கட்டமாக வந்து அரசு பணியில் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து ஓய்வூதியதாரர்கள், அப்புறம் பொதுப்பணித்துறையில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து கட்டாயமாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. கார் லோனு, பைக் லோனு, அப்புறம் வந்து ஹவுசிங் லோனு, அடுக்குமாடி கட்டிடங்கள் வாங்குறதுக்கு. இது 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 வரைக்கும் அந்த கூட்டுறவு சொசைட்டியில் இல்லாமல் இருந்து இப்போ தான் முத முறையாக முதல்வர் அறிவிச்சிருக்கிறாரு. இது எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஒரு ரெண்டு அப்டேட்ஸ்க்காக தான் இந்த வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சூரியகுமார், சூரியன்.